தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை யூரின் மூலமா வெளியேற்றி தான் uric acid பெயினை நம்ம குறைக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ இந்த யூரிக் ஆசிட் ப்ராப்ளம் இருக்கும்போது வாட்டர் கன்சப்ஷன் பண்ணலாமா, எந்த அளவு கன்சப்ஷன் பண்ணலாம், ஸோ எல்லா தகவலும் வரிசையா நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல ஆல்கஹால் கன்சப்ஷனை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணாதான் uric acid பெயினை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ வீக்லி ஒன்ஸ் தான் ஆல்கஹால் குடிக்கிறேன்னு குடிச்சிட்டு மாத்திரை போட்டு நம்ம இன்னும் இன்னும் சிறுநீரக பாதிப்புகளை நம்ம அதிகப்படுத்திக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, ஓகே, இப்ப நம்ம இந்த யூரிக் ஆசிட்னால எந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம உடல்ல ஏற்படும் அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கிட்டாலே ஸோ நம்ம ட்ரிங்கிங் பக்கம் போக மாட்டோம். மேக்சிமம் லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட வலிகளும் வீக்கங்களும் தான் அதிகமா இருக்கும். ஜென்ஸுக்கு தான் இந்த யூரிக் ஆசிட்னால அதிகப்படியான வலி, இந்த அதிகப்படியான ஒரு என்ன சொல்லலாம்னா கால்லாம் வீங்கி போயிடும். ஸோ யூரிக் ஆசிட் நம்ம ப்ராப்பரா கண்ட்ரோல் பண்ணலாம். கொஞ்ச நாள்ல கிரியாட்டினின் லெவல் அதிகமாச்சு.